தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பான தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடரின் நாற்பத்தி ஐந்தாவது நாள் இன்று. காட்டி வருகிற அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வழக்கம் போல இன்றைக்கு கலைஞர் மொழி ஒன்று. உடலிலே கலப்பையை கீறுகிறார்களே என்று நிலம் கோபிப்பதில்லை, மாறாக மாணிக்க கதிர்களாக நெல்மணிகளை தருகிறது. துண்டு துண்டாக வெட்டுகிறார்களே என்று கரும்பு வருத்தப்படுவதில்லை, மாறாக அதனுடைய கண்ணீர் கூட சுவை நீராக நமக்கு கிடைக்கிறது. பானையிலே போட்டு கொளுத்துகிறார்களே என்று நெருப்பு நெருப்பை போட்டு கொளுத்துகிறார்களே என்று பொங்கல் வருந்துவதில்லை, மாறாக நமக்கு அருமையான இனிப்பான பொங்கலை அது தருகிறது. அந்த அளவுக்கு மேகங்கள் சில சமயம் பொய்த்துவிட்ட நேரத்தில் கூட உதய சூரியன் தன்னுடைய கடமையை செய்வதில்லை, செய்வ கடமை மறப்பதில்லை. எந்த நேரமும் செவ்வனே உலகத்திற்கு கொடுக்க வேண்டிய ஒளியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதே போல்தான் நம்முடைய இயக்கமும் எந்த சூழ்நிலையிலும் மாற்றார்கள் எவ்வளவு வசைபாடினாலும் அதை இசையாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நம் பணிகளை செய்து வருகிறோம். இது கலைஞருடைய பொன்மொழி. அடுத்து பம்பாய்க்கு அவர்கள் வருகை தந்தார்கள் என்று சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே நிதி சேகரிப்பதற்காக முதலே மதியழகன் வந்தார். அவர் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் நிதி கிடைத்தது. தாராவிலே அவர் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்பொழுது நான் அங்கேதான் இருக்கிறேன், அறுபத்தி ஆறு. அதன் பிறகு அது போதாது என்று கலைஞர் ஒரு முறை வருகிறார். கலைஞர் வருகின்ற பொழுது அவரை வரவேற்பதற்காக நான் கூட அன்றைக்கு அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு விக்டோரியா டெர்மினஸுக்கு சென்றேன். கழக கண்மணிகளெல்லாம் அங்கே காத்திருந்தார்கள். விக்டோரியா டெர்மினஸுக்கு பாம்பே மெயில் வந்தது. கலைஞர் வெளியே எட்டி பார்க்கின்றவர்கள் மிகவும் திகைப்பு அவருக்கு. பம்பாயில் நம்முடைய தமிழ் கழக தோழர்கள் இவ்வளவு பேர் விக்டோரியா டெர்மினஸே நமக்காக கொடிபிடித்து காத்திருக்கிறார்களே என்று அவர் வியப்போடு அதை பார்த்து பெருமிதத்தோடு பார்த்தார். கையசைத்து விட்டு இறங்கி சென்றார். அதை தொடர்ந்து அவர் குடும்பத்தார் அனைவருமே வந்தார்கள்.
செல்வம் அப்பொழுது சின்னஞ்சிறு பையனாக இருந்தார். அவருடைய மகள் செல்வியார் வந்திருந்தார்கள். அவர்களும் சின்னஞ்சிறுவராக இருந்தார்கள். மற்றும் அவர் துணைவியார், குடும்பத்தார் எல்லாருமே அங்கே வந்து வரி ஒன்று ஒன்றாக தன்னுடைய பெட்டி படுக்கைகளோடு எடுத்துக்கொண்டு போனார்கள். மாலையிலே சந்திப்போம் என்று அவருக்கு கையசைத்து விட்டு சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார். ஏனென்றால் கட்சிக்காரர்கள் எங்கே தேடி இருந்தாலும் உடனே ஒரு இரண்டு நிமிஷம் பேச வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். மாலையிலே பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர் ஊர்வலத்திலே பார்க்கலாம் என்று கையசைத்து விட்டு சொல்லிவிட்டு சென்றார். நாங்கள் மணிக்கணக்காக காத்திருந்த அவர்களை வரவேற்ற ஒரு மகிழ்ச்சியிலே மீண்டும் திரும்பினோம். மாலையிலே பிரம்மாண்டமான ஊர்வலம் நடைபெற்றது. மாதுகா சயன் தமிழ்ச்சங்கத்திலே இருந்து துவங்கி மாதுகா அந்த சயான் முழுவதும் நடந்து தாராவி காலக்கில்லா பகுதியெல்லாம் கடந்து தாராவி பகுதிக்கு வருகிறோம். தாராவி என்பது நம்முடைய தமிழர்கள் முழுவதும் இருக்கிற பகுதி. கழக கண்மணிகள் எல்லா இயக்கத்தைச் சேர்ந்த நம்முடைய சொந்த ஊரில் இருப்பது போலவே இருக்கும். ஆகவே ஒவ்வொரு பகுதியிலே ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக நம்முடைய தோழர்கள் வசிக்கிறார்கள். அங்கே தோல் பதனிடுகிற தொழிற்சாலைகள் நிறைய இருக்கிற காரணத்தால் சற்று சுகாதார குறைவான சூழலை தான் அந்த இடத்திலே அவர் ஊர்வலம் நடத்தி அங்கே வழி நடுக சிலம்பாட்டம், நம்முடைய கரகாட்டம் எல்லாத்தையும் வழி நடுக்க பம்பாயிலோட வட மாநிலத்தோட எல்லாரும் விரும்ப ஏப்போடு பார்க்கிறார்கள். இது என்ன இது ஏனென்றால் அங்கே புகுந்த அரசியல் தலைமைகளுக்காக இப்படியெல்லாம் அவர்கள் ஊர்வலத்தோடு உற்சாகத்தோடு செல்வது இல்லை. அதை ஆர்வத்தோடு பார்த்து வந்தார்கள், படம் பிடித்தார்கள். அந்த சூழலில் நான் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டே நடந்து வந்தேன். சயானில் இருந்து தமிழ்ச்சங்கத்தில் இருந்து பின்னாலேயே அவர் அருகிலேயே ஊர்வலத்தின் அருகிலேயே சென்று அவர் கையசைத்துக் கொண்டே வருகிறார். ரெண்டு பக்கமும் எல்லா மாநிலத்தைச் சேர்ந்த மக்களும் அங்கே ஆர்வத்தோடு பார்த்து வருகிறார்கள். நம்முடைய தமிழ் இளைஞர்கள் அவர்கள் சிலம்பாட்டம், கரகாட்டம், அந்த அந்த பல்த்தி எல்லாம் வழக்கம் போல நம்முடைய தமிழகத்தில் எப்படி உற்சாகத்தோடு கலந்து கொண்டாரோ அதே உற்சாகத்தை அங்கேயும் காண்பித்தார்கள் நம்முடைய தோழர்கள். மாலை ஆறு ஆறரை மணி அளவிலே தாராவி வந்தது. அங்கே இருக்கின்ற பொழுதுதான் அவர் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த சிறப்பு கூட்டத்திலே அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். எப்பொழுதுமே நான் பேசுவதற்கு முன்னாலேயே எவ்வளவு தேர்தல் நிதி திரண்டது என்று அறிவித்து விட்டு பேசுவேன். இன்றைக்கு இன்னும் கேட்கிறேன் நண்பர் பொற்கோவிடத்திலே பொற்கோ சொல்லுகிறார், எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார். எண்ணிக்கொண்டிருக்கிறார்களாம். நானும் எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறேன். எவ்வளவு தருவார்களோ தெரியவில்லையே. தமிழ்நாட்டிலிருந்து இவ்வளவு தூரம் தொலை தூரமாக இவ்வளவு வந்து வாங்கி கொண்டு போகிற நிதி ஒரு கணிசமான தொகை இல்லை என்றால் என்ன ஆகுமோ தெரியவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். பொற்கோ அவரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார். இருவரது எண்ணிக்கையும் மகிழ்ச்சிகரமான முறையிலே அமையும் என்று நம்புகிறேன். பிரம்மாண்டமான ஊர்வலத்தை நீங்கள் நடத்தி முடித்தீர்கள். மாதுங்காவியும் தாராவியும் இணைக்கிற ஊர்வலம் அல்லவா, அது ஒரு மகத்தான ஊர்வலம்.
நான் அதை இந்த அளவுக்கு உற்சாகத்தை எதிர்பார்க்கவில்லை. அமோகமான உற்சாகத்தை நீங்கள் தந்தீர்கள் என்ற நன்றியோடு நிதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய உரையை துவக்குகிறேன் என்ற முறையிலே அன்றைக்கு சிறப்பு கூட்டத்திலே பேசிய தோ உரை எனக்கு நிறைவுக்கு வருகிறது. நல்லது நண்பர்களே, நாளை சந்திப்போமா?
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.